குழந்தைகள் இருந்து பெரியவங்க வர எல்லோருக்கும் பிடித்த பிள்ளையார் வணங்குறது ரொம்பவே சுலபம். எளிமையானவராக எங்கும் காணப்படுபவர் இவர். இவரை மஞ்சளால் பிடிச்சும் கும்பிடலாம். வெல்லத்தை கிள்ளி வச்சு வணங்கலாம். மாத மாதம் வர்ற சதுர்த்தி தினங்கள் இவருக்கு உரியது. அதுலயும் சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வர்ற சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை பூஜித்தால் அதிக பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கணபதி ஹோமம் செய்யும் போது மட்டும் காலம் நாளம் மூலம் ரொம்ப முக்கியம்னு பூஜா வேதிகள் சொல்லுது. காலங்கிறது நேரம். கணபதி ஹோமத்தை கண்டிப்பாக சூரிய உதயம் முன்னாடி தொடங்கணும். நாளங்கிறதுக்கு தேங்காய்னு ஒரு அர்த்தம் உண்டு. இவர் ஹோமத்துலே தேங்காய் அவசியம் இருக்கணும். அடுத்தது மூலம். பிள்ளையாரோட பேஜ் மந்திரமான கம் என்பதை கண்டிப்பாக சொல்லி ஹோமம் பண்ணணுங்கிறதுதான் அது. மற்றபடி பிள்ளையாரை எப்படி வேணும்னாலும் என்னைக்கு வேணும்னாலும் கும்பிடலாம். உங்க ஆரோக்கியம் அறிவும் சீராக இருக்க நெற்றிலே லேசா குட்டிக்கிறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பூக்கள் லேசெம்பருத்தி, ரோஜா, தும்பை, மந்தாரை, அருகம்புல் இவருக்கு உகந்தது. துளசி பூஜைக்கு ஆகாது. சதுர்த்தி விரதம் இருந்து வழிபட்டுற நாள் லே சந்திரனை பார்க்காம இருக்கிறது அவசியம். ஆனால் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் விதிவிலக்கு. சந்திரனை பூஜித்து பூஜையை பூர்த்தி செய்யணும். மோதகம், சுண்டல், பாயசம், அவள், நாவல் பழம், விளாம்பழம் படைத்து வணங்கலாம். விநாயகருக்கு அதிகாரப்பூர்வமான அறுபடை வீடு என்று தனியாக எதுவும் இல்லை. எனினும் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் அறுபடை வீடுகளாக கருதுகின்றனர். விநாயகரின் அறுபடை வீடுகள்: அல்லல் போக்கும் விநாயகர் திருவண்ணாமலை. அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பது. இவரை வழிபட அல்லல்கள் தீரும். விருத்தாசலம் ஆழத்து விநாயகர். இக்கோவில் ஆழத்து பிள்ளையார் பதினெட்டு அடி ஆழத்தில் இருந்து கொண்டு பக்தர்களுக்கு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் அமைந்து அருள் புரிகிறார். நீண்ட ஆயுளை அள்ளி வழங்குகிறவராக திருக்கடவூர் கள்ள வாரண பிள்ளையார். நாம் விரும்புகின்றவாறு காரியங்களை நிறைவேற்றித் தருபவராக மதுரை காரிய சித்தி விநாயகர். ஞானத்தை வழங்குபவராக pillayarpatti கற்பக விநாயகர். புதிய முயற்சிகளில் கைமேல் வெற்றி பலன் கிடைக்க திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் ஆகியன அடங்கும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏரனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த எளிய துதியை மனதார சொல்லி ஆனை முகன் அருளை பெறுவோம். அனைவரும்.